இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, 10ஆம் வகுப்பு தகுதிக்கு மாதம் 50,400 ரூபாய் சம்பளத்தில் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு அரசு நிரந்தர வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழக அரசு துறையில் பார்த்தீங்கன்னா வந்து ரெக்கார்டு ஒர்க்கு சம்பந்தமான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து 10th, 12th, any degree படித்த வரைக்கும் வந்து இந்த வேலைக்கு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கு வந்து தேர்வு கிடையாது, கட்டணம் கிடையாது. ஒன்லி இன்டர்வியூ, நேர்காணல் அடிப்படையில் இந்த வேலைக்கான செலெக்ஷன் பண்ணுறாங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா வந்து 28 ஜனவரி 2021. இந்த தேதிக்குள்ள வந்து இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த வேலைக்கு வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணலாம் போன்ற முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிருங்க. மேலும் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேலைக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதத்துக்கு ஸ்டார்டிங்கில் 15,900 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த வேலைக்கான சம்பள உயர்வு பார்த்தீங்கன்னா வந்து அதிகபட்சம் வந்து ஒரு மாதம் வரைக்கும் வந்து 50,400 ரூபாய் வரைக்கும் வந்து சம்பள உயர்வு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் வந்து இதர படிகளும் வந்து கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான மினிமம் கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா வந்து 10ஆம் கிளாஸ் பாஸாக இருந்தாலே போதுமானது. தாராளமாக இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கு வந்து எந்த ஒரு முன் அனுபவம் வேண்டாம் சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் நீங்கள் வந்து 10ஆம் கிளாஸ்க்கு மேலே நீங்கள் படிச்சிருந்தாலும், 12th any degree படிச்சிருந்தாலும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தாராளமாக இந்த வேலைக்கு நீங்களும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா வந்து பொது பிரிவினருக்கு மினிமம் 18 வயது முதல் மேக்ஸிமம் வந்து 30 வயது வரை உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பிசி, எம்பிசி பிரிவினருக்கு மினிமம் 18 வயது முதல் மேக்ஸிமம் வந்து 32 வயது வரை உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி, எஸ்டி பிரிவினருக்கு வந்து மினிமம் 18 வயது முதல் மேக்ஸிமம் வந்து 35 வயது வரை உள்ளவங்க இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து எப்படி விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிட்டு, அதை பிரிண்ட் எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணிக்கிட்டு, தேவையான ஆவணங்கள் ஜெராக்ஸ் நகல் இணைச்சு பதிவஞ்சல் தபால் மூலமாக வந்து 28 ஜனவரி 2021 இந்த தேதிக்குள்ள வந்து விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் இணைக்க வேண்டிய தேவையான கட்டாயமான ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கல்வி தகுதி சான்று, அடையாள சான்று, இருப்பிடம் மற்றும் சாதி சான்று ஆகியவற்றிற்கான சுயம் சான்றொப்பம் இடப்பட்ட சான்று நகல்கள் விண்ணப்பத்துடன் இணைத்து கட்டாயம் வந்து விண்ணப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அசல் சான்றிதழ்கள் பார்த்தீங்கன்னா வந்து நேர்காணலின் போது சமர்ப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இது. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபோட்டோ ஒட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய பேசிக் விவரங்களை ஃபில் பண்ணிக்கிட்டு, தேவையான ஆவணங்கள் ஜெராக்ஸ் நகல் இணைச்சு பதிவஞ்சல் தபால் மூலமாக வந்து நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டியதுதான். மேலும் இந்த வேலைக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, எந்த முகவரிக்கு வந்து விண்ணப்பிக்கிறது, மேலும் இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான அதிகமான தகவல்களுக்கு இந்த வேலைக்கான notification link, application form link இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.